அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் VELAAN VAZHIKAATTI. நாம் இன்னைக்கு இந்த ஒரு காணொலியில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, தைப்பட்டத்திற்கேற்ற சிறந்த ஹைபிரிட் மக்காச்சோளத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். சரி, இப்போ நான் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விதைகளுமே மேக்சிமம் 35லேருந்து ஒரு 45 மூட்டை ஈல்டு தரக்கூடிய மக்காச்சோள விதைகளை மட்டும் தான் சொல்ல போகிறோம். அது சிறந்த நீர் மேலாண்மை இருக்கிறவங்க மட்டும் சோளத்தை பண்ணையம் பண்ணுங்க. அதுக்கேற்ற சிறந்த சோளத்தை தான் நான் கொண்டு வந்திருக்கேன். இப்போ முதல்ல நான் என்ன கொண்டு வந்திருக்கேன்னா, மைக்கோ பிராண்டில் கொண்டு வந்திருக்கேன். மைக்கோ பிராண்டில் என்ன சோளம் கொண்டு வந்திருக்கேன்னா MRM 4060. இந்த 4060 பற்றி பார்த்தோம்னா, 4060 பற்றி எல்லாத்துக்கும் தெரியும். 4060 பற்றி பார்த்தோம்னா, இந்த செடியோட உயரம் வந்து பார்த்தீங்கன்னா 210லேருந்து ஒரு 200 சென்டிமீட்டர் இருக்கும். அதே மாதிரி இதோட வாழ்நாள் பார்த்தீங்கன்னா 110லேருந்து 125 நாளுக்குள்ள அறுவடை பண்ணிடலாம். அதே மாதிரி இதோட ஈல்டேஜ் பார்த்தீங்கன்னா 32லேருந்து 36 மூட்டை வரைக்கும் ஆவரேஜாக ஒரு ஈல்டு வரும். அதே மாதிரி நல்லா வந்து மணி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா உருண்டையாக கோனிக்கல் ஷேப்பில் இருக்கும். அது தலை வரைக்கும் மணிகள் இருக்கும். அதே மாதிரி வலுவான வேர் இருக்கும். அதே மாதிரி தண்டு கொஞ்சம் ஊக்கமாக இருக்கும். காற்று கீத்து ஏதாவது அடித்தா கூட டக்குன்னு சாயாது. அதே மாதிரி இதில் வந்து இந்த சோளத்தோட வரிசை கேட்டிங்கன்னா 14 to 16 இருக்கும். நம்ம அந்த வரிசையில் என்னன்னம்னா மேலேருந்து கீழே வரைக்கும் என்னம்னா 16 வரைக்கும் இருக்கும், 16க்கு மேலே வரைக்கும் இருக்குங்கிறாங்க. அதே மாதிரி ஊக்கமாக இருக்கும். அதே மாதிரி தானியம் வந்து பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு எல்லோ கலரில் இருக்கும். அதே மாதிரி இது வந்து மணி பிடிக்கும் திறனுன்னு வந்து பார்த்தோம்னா இதில் நம்ம 84லேருந்து 86%. அதே மாதிரி இந்த 40-60 மக்காச்சோளம் வந்து எந்தெந்த மண்ணுக்கு ஏற்றதுன்னு சொல்லி கேட்டோம்னா செம்மண், கருமண், இந்த கரிசல் மண்ணுன்னு சொல்லுவாங்க, அதுக்கு எல்லாத்துக்குமே ஏற்றது. எந்த ஒரு மண்ணுக்கு இதை வந்து கண்டிப்பா ஊனக்கூடாதுன்னு சொல்லி கேட்டோம்னா கண்டிப்பா இந்த சேருன்னு சகதியமா இந்த தண்ணி நிக்கிற காட்டுல, ரொம்ப தண்ணி நிக்கிற காட்டுல வேர்கள் வந்துடும். அந்த மாதிரி காட்டுக்கு கண்டிப்பா அந்த 40-60 உகந்தது கிடையாது. அதே மாதிரி இதை பயன்படுத்தும் போது எப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்படியுமே ஒரு ஏக்கராவுக்கு ஒரு 8 கிலோலேருந்து ஒரு 10 கிலோ வரைக்கும் கண்டிப்பாக மக்காச்சோளம் தேவைப்படும். அடுத்ததா மைக்கோல 40-60 மட்டும் ஊனுங்க. ஏன்னா அதுதான் வந்து பெஸ்ட் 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 வெரைட்டி. அடுத்து டாட்டாவில் ரெண்டு சோளம் பார்க்க போறோம். டாட்டாவில் ஃபர்ஸ்ட் என்ன பார்க்க போறோம்னா MM 9333. இது வந்து பார்த்தீங்கன்னா 175 சென்டிமீட்டர்லேருந்து 210 சென்டிமீட்டர் வரைக்கும் இருக்கும். இதோட மூட்டையின் எண்ணிக்கைன்னு பார்த்தீங்கன்னா 36 மூட்டையிலேருந்து 40 மூட்டைகளுக்கு மேலே கண்டிப்பாக ஈல்டு தரும். அதே மாதிரி நல்லா தட்டு நல்லா பச்சையாக வலுமையாக இருக்கும். அதே மாதிரி ஆயுட்காலங்கிறது 100லேருந்து ஒரு 120 நாளுக்குள்ள. அதே மாதிரி அவசியம் அதிக மகசூல் தரும். அதே மாதிரி வலுவான வளர்ச்சி இருக்கும். அதே மாதிரி தானியம் வந்து அடியிலேருந்து தலை வரைக்கும் நல்லா மணி பிடிக்கும், நல்லா உருண்டையாக கருதுகளாக இருக்கும். அதே மாதிரி பெரிய நீள சீரான கருதுகளாக இருக்கும். ஒன்றை பார்த்த மாதிரி எல்லா கருதும் இருக்கும். அதே மாதிரி பூச்சிகள் மற்றும் நோய் எதிர்ப்பு தன்மை வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் மற்ற சோளத்தை கம்பேர் பண்ணுற வரைக்கும். இந்த ஒரு ரகத்தை பயன்படுத்தலாம். அப்படி இல்லைன்னா டாட்டாவில் MM 9375 அந்த ஒரு ரகத்தை கண்டிப்பாக நீங்கள் பயிரிடலாம். இந்த ஒரு ரகத்தை நம்ம பயிரிடுறதுனால நமக்கு என்ன நல்லதுன்னா, இது 170 சென்டிமீட்டர்லேருந்து 260 சென்டிமீட்டர் வரைக்கும் இதோட வளர்ச்சி இருக்கும். இதோட ஈல்டு பார்த்தீங்கன்னா 36லேருந்து ஒரு 40 மூட்டைக்கு மேலே நல்ல ஈல்டு இருக்கும். அதே மாதிரி மணிப்பிடிக்க திறனும் நல்லா இருக்கும்னு சொல்றாங்க. அதே மாதிரி இதோட தானியம் வந்து பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலர்ல இருக்கும், நல்லா பட்ட பட்டையே ஆரஞ்சு கலர்ல இருக்குங்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கருதுமே ஒன்றா பார்த்த மாதிரி இருக்கும். ஒவ்வொன்றும் பெருசும் சிறுசுமா இருக்காது, ஒன்றா பார்த்த மாதிரியே இருக்கும். அதே மாதிரி இதோட பூச்சி தாக்கம் நோய் தாக்கமும் மித்த சோளத்தை கம்பேர் பண்றதப்ப இதுல கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. டாட்டாவில் இந்த ரெண்டு சோளம் தான். மைக்கோவில் ஃபர்ஸ்ட் 40-60 பார்த்துட்டோம். இப்போ டாட்டாவில் வந்து இந்த 9333, 9375 இது ரெண்டு மட்டும்தான் நல்ல நீர் மேலாண்மைக்கு ஏற்ற சிறந்த மக்காச்சோளம் இந்த டாட்டாவில் இந்த ரெண்டு தான். அடுத்து என்ன பார்க்க போறோம்னு சொல்லி பார்த்தோம்னா அட்வான்டா. அட்வான்டாவில் ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொல்லி பார்த்தோம்னா அட்வான்டாவில் வந்து ADV 757, அப்புறம் அட்வான்டா 759, அப்புறம் வந்து அட்வான்டா 741 எலைட். இந்த 3 ரகத்தை பற்றி பார்க்க போகிறோம். இந்த அட்வான்டாவில் ஊன போறீங்கன்னா இந்த 3 ரகம் ஊனுங்க. சிறந்த நீர்ப்பாசனத்துக்கு ஏற்ற ரகம், கண்டிப்பாக நல்ல ஈல்டு எடுக்கலாம். சரி, ஃபர்ஸ்ட் இந்த 757 பற்றி பார்க்கலாம். இந்த 757 பற்றி பார்த்தோம்னா 140லேருந்து 145 நாள் வரைக்கும் இதோட ஆயுட்காலம்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இதை வளர்த்தின்னு வந்து பார்த்தோம்னா 170 சென்டிமீட்டர்லேருந்து ஒரு 190 சென்டிமீட்டர் வரைக்கும் இருக்காங்க. அதே மாதிரி கதிர்கள் வந்து நீளமாகவும் நல்லா உறுதியாகவும் இருக்குன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி காற்று அடித்தாலும் டக்குன்னு சாயாது. அதே மாதிரி விதை வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் நல்லா முத்து முத்தா பெருசு பெருசாக பட்ட பட்டையாக இருக்குங்கிறாங்க. வெயிட் போட்டால் அதிக இடம் இருக்குன்னு சொல்கிறாங்க. 35 மூட்டையிலேருந்து 40 மூட்டை வரைக்கும் கண்டிப்பாக நல்ல ஒரு ஈல்டு எடுக்கலாம் கண்டிப்பாக சொல்கிறாங்க இந்த 757 அட்வான்டாவில். அதே மாதிரி அடுத்து இந்த அட்வான்டா 759 இதை பற்றி பார்க்க போகிறப்ப என்ன பார்க்குறோம்னா இந்த அட்வான்டா 759 இந்த அட்வான்டா 741 எலைட் இந்த ரகத்தை பற்றி பார்க்கணும்னா இதே மாதிரி முதிர்ச்சியான ரகம். அதே மாதிரி எல்லா சோளத்தோட இதோட மணி பிடிக்கும் சதவீதம் வந்து பார்த்தீங்கன்னா மைக்கோவிலே வந்து 86% வரைக்கும் தான் மணி பிடிக்கும் திறன் இருக்கு. ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா 88, 87% மேலே மணி பிடிக்கும் திறன் இருக்குன்னு சொல்கிறாங்க. நீங்கள் 759 போனாலும் சரி, 741 எலைட் போனாலும் சரி, இது ரெண்டுமே நல்ல ஒரு முதிர்ச்சியான ரகம். 35 மூட்டையிலேருந்து 40 மூட்டைக்கு மேலே நல்ல ஈல்டு வரும். அதிக அடர்த்தியாக இருக்கும். அதே மாதிரி டக்குன்னு சோளம் நம்ம நெருக்கமாக ஊனிட்டா கூட முடிஞ்ச அளவுக்கு நல்ல ஒரு ஈல்டு கொடுக்குறாங்க. அதே மாதிரி டெஸ்ட் வெயிட் நல்லா இருக்கும். டெஸ்ட் வெயிட்னா இப்போ நம்ம அடிக்கிற மக்காச்சோளத்தை வெயிட் போடுறப்போ நல்ல ஒரு வெயிட்டுக்கு ஏற்றதா இருக்கும் இந்த ரகம். அதே மாதிரி நல்லா வந்து சீரான கதிர்களாக இருக்கும், நல்ல ஒரு தரமான விளைச்சலாக இருக்கும். அதே மாதிரி ஆரஞ்சு கலர்ல கண்டிப்பாக அதோட கதிர்கள் இருக்கும். அடுத்து நம்ம என்ன ரகத்தை பற்றி பார்க்க போறோம், அந்த அட்வான்டாவில் இந்த 3 தான். அடுத்து நம்ம வேற என்ன பார்க்க போறோம்னு சொல்லி பார்த்தோம்னா, அடுத்து என்ன மக்காச்சோளத்தை பத்தி பார்க்க போறோம்னா, அடுத்து நம்ம இப்போ புதுசாக வந்து அக்ரிசிஸ்ல வந்து இந்த 9196ங்கிற மக்காச்சோளத்தை பத்தி நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. இது ஒரு உண்மையாலுமே சொல்றேன், இந்த அக்ரிசிஸ்ல வரக்கூடிய இந்த KSMH 9196 சொல்லக்கூடிய இந்த ரகம் வந்து ஒரு நல்ல ஒரு நீர்ப்பாய்ச்சலத்துக்கு ஒரு அருமையான ரகம். கண்டிப்பா அசால்ட்டா இதெல்லாம் 35 மூட்டைக்கு மேல அசால்ட்டா ஈல்டு வரும். நல்ல மேலாண்மை இருந்துச்சுன்னா 40 மூட்டைக்கு மேலேயே கண்டிப்பா ஒரு நல்ல ஈல்டு 40 45 மூட்டை கிட்டே வரும். இதோட உயரம்னு சொல்லி பார்த்தோம்னா இதுவும் 170லேருந்து 210 சென்டிமீட்டர் வரைக்கும் சொல்றாங்க. 100லேருந்து 120 நாளுக்குள்ள. அதே மாதிரி நல்லா மில்லியூரும் ஆரஞ்சு நிறத்துல கண்டிப்பா இருக்கும் இதோட கதிர்கள்னு சொல்றாங்க. அதே மாதிரி அந்த தானியமே நல்லா வலுமையா நல்லா உருண்டையா சிலிண்ட்ரிக்கல் ஷேப்ல நல்லா லென்த்தா இருக்கும். அதே மாதிரி வந்து இந்த வேரல்கள் நோய், அந்த தண்டு சுருட்டுதல் அந்த மாதிரி நோயும் இருக்காது. நல்லா நோய் எதிர்ப்பு தன்மைக்கு அதிகமா இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நல்லா கவர்ச்சிகரமாக இருக்கும். பூட்டையை பார்த்தீங்கன்னா நல்லா ஷைனிங்காக அடியிலேருந்து தலை வரைக்கும் பார்த்தா நல்லா முத்து முத்தா கொட்டை கொட்டையாக சோளம் இருக்கும். இந்த 9196 அக்ரிசிஸ்ல வரக்கூடிய இந்த ரகம் வந்து நல்லா ஒரு உறுதியான ரகங்க. அதே மாதிரி மணி வந்து கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா அடியிலேருந்து தலை வரைக்கும் பிடிக்கும், எங்கேயும் பொக்கு இருக்காது. நல்ல ஒரு உரம், நல்ல ஒரு இது பண்ணோமா கனமாகவும் இருக்கும். அதே மாதிரி காற்றுக்கும் டக்குன்னு சாயாது. இந்த 9196ங்கிறதும் ஒரு நல்ல சூப்பரான வெரைட்டி. கண்டிப்பாக இந்த தைப்பட்டத்துக்கு கண்டிப்பாக நீங்கள் இதை பயன்படுத்தலாம். அதே மாதிரி இப்போ அடுத்ததாக லாஸ்ட்டாக நான் என்ன சொல்லிட்டு வரேன்னா, லாஸ்ட்டாக ஸ்ரீகர் சீட்ஸ்ன்னு சொல்லி ஒரு விதை இருக்குது. நீங்கள் இது வரைக்கும் பார்த்த விதைகள் எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க, நிறைய பேர் ஊனிருப்பீங்க. இப்போ ஸ்ரீகர்னு சொல்லி ஒரு ஸ்ரீகர் சீட்ஸ்ன்னு இருக்குது. அந்த ஸ்ரீகரில் வந்து நான் ஒரு 3 வெரைட்டி கொண்டாந்துருக்கேன். இது வந்து ஸ்ரீகர் சீட்ஸில் வரக்கூடிய இந்த விதைகள் மக்காச்சோளம் எல்லாமே சூப்பராக இருக்குங்க, அருமையாக இருக்குது. முக்கியமாக ஸ்ரீகரில் வந்து ஃபர்ஸ்ட் நான் ஒரு வெரைட்டி கொண்டு வந்திருக்கேன், 8199 ஸ்ரீகர் 8199 ஸ்ரீகர் 9189. இந்த ரெண்டு ரகம். இந்த ரெண்டு ரகத்துக்கு என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா ரெண்டுமே ஆல்மோஸ்ட் சேம் மாதிரி தான். 35 மூட்டையிலேருந்து 40 மூட்டை வரைக்கும் ஈல்டு இருக்கும். மேக்ஸிமம் 115 நாள்லேருந்து 125 நாள் வரைக்கும் இருக்கும். கதிர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா லென்த்தாக இருக்கும். மணிகள் வந்து பார்த்தீங்கன்னா அடியிலேருந்து தலை வரைக்கும் மேக்ஸிமம் 16லேருந்து 18 லைன் வரைக்கும் கதிர்கள் இருக்குது. இது வந்து ராபி சீசனுக்கு ஏற்றது, கரீப் சீசனுக்கு ஏற்றது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உயரம்னு வந்து பார்த்தீங்கன்னா 6 to 7 அடி வரைக்கும் இந்த தட்டு உயரம் இருக்குது. இதை வந்து நானே பர்சனலாக வந்து என்னோட வயலில் நான் ஊனியிருக்கேன். இந்த கதிரோட ஃபோட்டோவை நான் கண்டிப்பாக கொடுக்குறேன் இதோட வீடியோவில். கண்டிப்பாக இது அருமையாக இருக்குது. அதே மாதிரி மணி வந்து பார்த்தீங்கன்னா அடியிலேருந்து தலை வரைக்குமே நுனி வரைக்குமே மணி பிடிக்குது. அந்த தலைவில் இருக்க மணிகளும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா உறுதியாக பெருசு பெருசாக இருக்குது. நல்ல ஒரு தரமான ரகமாக இருக்குது. அடுத்த ஸ்ரீகர்லேயே ஸ்ரீகர் கூகுள்னு சொல்லிட்டு ஒரு ரகம் இருக்குது. இந்த ரகம் வந்து பார்த்தீங்கன்னா 40லேருந்து 45 மூட்டைக்கு மேலே நல்ல ரகம் கொடுக்கக்கூடியது, ஈல்டு கொடுக்கக்கூடிய ரகம். 100லேருந்து 110 நாள். அதே மாதிரி கதிர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா உருண்டையாக ரவுண்டாக நல்லா நீள நீள நீளமாக இருக்குங்க. இந்த மாதிரி கதிர்கள் மைக்கோவோடவே இது நல்லா பெஸ்ட்டாக இருக்கும். இந்த ஸ்ரீகர்னு சொல்லக்கூடியது இது இப்போதான் வந்து பூம் ஆயிட்டு இருக்கு. இந்த விதைகள் வந்து நம்ம கிட்ட இருக்கு. வேணும்னா நீங்க வந்து நம்ம கிட்டே நீங்க அணுகலாம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இது எல்லா காலத்துக்கும் உகந்ததுங்க. அதே மாதிரி கதிர்கள் வந்து நல்லா உருண்டை மிளிரும் ஆரஞ்சு நிறத்துல இருக்கும். கதிர்கள் நீங்க அந்த சோளத்தை நல்லா தள்ளி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு எடை நல்லா அருமையா வரும். முடிஞ்ச வரைக்கும் உர மேலாண்மை கொடுத்தோம்னா நல்லா பூட்டை நல்லா லென்த்தா மேக்சிமம் ஒரு 20 லைன் வர வரைக்கும் கூட இந்த ஒரு பூட்டை நல்லா இருக்கு. நல்லா மிளிரும் ஆரஞ்சு நிறத்துல இருக்கு. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா மணிகள் வந்து நல்லா வெயிட் இருக்கும். அதே மாதிரி வந்து குவாலிட்டியா இருக்கும். இதுவும் எல்லா மண்ணுக்கும் ஏத்ததுங்க. ஸ்ரீகர் சீட்ஸ் இப்போ மேக்சிமம் இப்போ இங்க எங்க ஏரியா பக்கம்லாம் நிறைய போயிட்டு இருக்கு, நிறைய கொடுத்துட்டு தான் இருக்கோம், நிறைய போயிட்டு இருக்கு, நல்லா இருக்கு, நல்ல தரமான ரகமா இருக்கு. முடிஞ்ச வரைக்கும் நான் இப்போ சொன்ன ரகங்கள் எல்லாமே ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க. முடிஞ்ச வரைக்கும் இது எல்லாமே நீர்ப்பாசனத்துக்கு ஏற்ற ரகம் தான். சொட்டு நீர்ல வந்து தண்ணி ஏதாவது உயிர் தண்ணி கட்டி காப்பாற்றுவோம், மானாவாரியாக ஊன போறவங்கலாம் யாருமே மக்காச்சோளம் ஊன போகாதீங்க. பெருசாக மழைப்பொழிவு இல்லை, அது உங்களோட ரிஸ்க்கு. நான் தண்ணி நல்லா கட்டுவேன், உரம் கண்டிப்பாக கொடுத்துருவேன். தண்ணி முடிஞ்ச வரைக்கும் எனக்கு பிரச்சனையே கிடையாது. இந்த சீசன்னா இந்த கண்டிப்பாக நான் சொன்ன மக்காச்சோள ரகங்கள்ல நீங்கள் எதை வேணாலும் பயன்படுத்தலாம். நான் வந்து இப்போ என்ன பயன்படுத்த போறேன்னா, நான் இப்போ ஸ்ரீகரில் வந்து நான் ஒரு 2 ஏக்கரா ஊனி இருக்கிறேன், மைக்கோ 1 ஏக்கரா ஊனியிருக்கேன், அப்புறம் அட்வான்டாவில் நான் 1 ஏக்கரா ஊன போகிறேன். இப்போ என்னோட பர்சனல் சாய்ஸ் இதுதான். அப்புறம் வந்து டாட்டாவில் நான் 9375 ஒரு 1/2 ஏக்கரா ஊனலான் இருக்கேன். இப்போ நான் இதில் இருக்க சொன்ன எல்லா சோளமே நான் கொஞ்சம் கொஞ்சம் ஊன போகிறேன். ஸ்ரீகர் நல்லா இருக்கு. முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் ட்ரை பண்ணுங்க. அந்த வெரைட்டி நல்லா இருக்கு. நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி அடுத்த டைம் நீங்கள் கண்டிப்பாக அந்த சீட்ஸை கண்டிப்பாக ஊனுவீங்க. நிறைய வீடியோ லைக் பண்ணுங்க, நிறைய ஷேர் பண்ணுங்க, அப்போ தான் எல்லாத்துக்கும் போய் சேரும். ஏதாவது கருத்துக்கள் சந்தேகம் இருந்துச்சா கீழே கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, தெளிவுபடுத்துறேன். நம்ம வேளாண் வழிகாட்டி சேனல்லே எந்த மாதிரி மக்காச்சோளத்தை தேர்ந்தெடுக்கணும், எந்த மாதிரி உரங்கள் கொடுக்கணும், எந்த மாதிரி உரங்களை எந்த பயிர்கள் கொடுக்கணும்னு ஒவ்வொரு வீடியோவும் நம்ம வேளாண் வழிகாட்டி யூடியூப் சேனல்ல இருக்கு. பார்க்காதவங்க போய் அந்த ஒரு வீடியோவை பாருங்க. முடிஞ்ச வரைக்கும் பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய பேர் அனுப்புங்க. உங்க கேள்விகள் சந்தேகம் இருந்துச்சுன்னா கீழே போடுங்க. நிறைய பேர் லைக் பண்ணுங்க. லைக் பண்ணாமே பாக்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க. கண்டிப்பா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களிடத்து விடைபெறுவது உங்கள் வேளாண் வழிகாட்டி. வெற்றி நிச்சயம். நன்றி.